வணக்கம், இது உங்கள் democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம், கே பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்று மீண்டும் ஒரு முக்கியமான தலைப்போடு உங்களோட உரையாட வந்திருக்கிறேன். முக்கியமான தலைப்பு என்று சொல்லும் பொழுது இன்று இந்தியா முழுவதும் முக்கியமான தலைப்பாக ஒரு சில வாரங்களுக்கு அல்லது மாதங்கள் வரை இருக்கக்கூடிய தலைப்பாக இந்த பீகார் SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பிரத்யேக தீவிர திருத்த நடவடிக்கை தான் இருக்கும். அந்த அளவிற்கு அது முக்கியமானது. எனவே மீண்டும் மீண்டும் அது குறித்து நாம் நம்முடைய தோழர்களிடம் உரையாடியாக வேண்டும். அதனுடைய ஆபத்து குறித்து நாம் பேசியாக வேண்டும். இன்று பத்திரிகைகளிலெல்லாம் ஒரு செய்தி வந்திருக்கின்றது. தேர்தல் ஆணையம் 7.24 கோடி பேர்களில் கிட்டத்தட்ட 98% மக்கள் தங்களுடைய ஆவணங்களை கொடுத்து விட்டார்கள் என்கின்ற ஒரு தகவலை கொடுத்திருக்கிறது. அதாவது 7.24 கோடி பேர் அப்படின்னு சொன்னால் இந்த 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை பற்றி பேசவே இல்லை தேர்தல் ஆணையம். அதை உள்ளடக்கிய ஒரு வாக்காளர் பட்டியல் தேவை என்று எல்லாரும் வாதிட்டு கொண்டிருக்கும் பொழுது இது அதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டு 7.24 கோடி பேரில் 98.2% கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ அதற்கு அடுத்து என்ன செய்ய போகிறாங்க? இந்த 65 லட்சம் பேரை நீக்கியாச்சு அப்படின்னு சொன்னால் நம் தமிழ்நாட்டில் கூட பல ஊடகங்கள், பல கட்சிகள் இந்த 65 லட்சம் பேர் நீக்கியதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அதற்கு எதிராக எல்லாரும், எல்லா கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு முக்கியமான செய்தி. இதை விட கூடுதலான ஆபத்தான செய்தியை ஒன்றை நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் கட்டாயத்தில் இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இந்த 65 லட்சம் பேர் மட்டுமில்லை நண்பர்களே, இதையும் தாண்டி ஒரு மிக பெரும் அளவிற்கு வாக்காளர்கள் நீக்கப்பட இருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டால் இந்த 7.24 கோடி பேர் அவர்களில் 98.2% கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரைட். இந்த ஆவணங்களோடு கொடுத்த வாக்காளர்களுடைய பெயர்களை எடுத்து 3 படிநிலை, 3 ஃபில்டர் பாக்ஸ் மாதிரி வச்சிருக்கிறாங்க. 3 என்ன விஷயம்னு சொன்னால், முதல் படி, ஒன்றாவது படி என்னன்னா அந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட அதிகாரி அவருக்கு நம்பிக்கை வேணும். இவர்கள் உண்மையிலேயே வாக்காளர்கள் தானா இல்லையா என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தால் மட்டுமே அவர்கள் அந்த அவர்களுக்கான அந்த ஓகே அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னு சொன்னால் அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பில்லை. இது முதல் படி. இரண்டாவது படி, நீங்க இந்த ஆவணங்களை எல்லாம் கொடுத்துருக்கிறோம் இல்லையா, 11 ஆவணம் முதல்ல சொன்னது, இப்போ ஆதார் அட்டையும் சேர்த்து ஒரு ஆவணமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால 12 ஆவணங்கள். இதுல ஏதாவது ஒன்று ஆதார் அட்டை மட்டுமே போதும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இந்த ஆவணங்களை சரியான முறையில் இருக்கின்றதா, அதில் கையெழுத்து இருக்குதா இல்லையா, அதில் கொடுக்காம இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே அதை பரிந்துரை பண்ணுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டா தனியாக தூரம் எடுத்து வச்சிருவாங்க. இது ரெண்டாவது படி. மூன்றாவது படி, பூத் லெவல் ஆஃபீஸர், தேர்தல் ஆஃபீஸர்கள் இருக்கிறாங்களே, அந்த ஆஃபீஸர்கள்ட்ட போகும்போது அந்தந்த வார்டு மாதிரியோ அந்த ஒரு பிராந்திய மாதிரியோ அவர்கள் இந்த ஆட்கள் இந்த இடத்துல இந்த வாக்காளர்கள் இருக்கிறாங்களா இல்லையான்னு அவர்கள் பார்த்து அவர்கள் என்ன செய்வாங்க, டிக் பண்ணுவாங்க, ஓகேன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா அவர்கள் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. எனவே இது மூன்றாவது படி. இந்த மூன்று படிகளையும் கடந்து தான் நீங்கள் அடுத்த கட்டமாக செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வாக்கில் ஃபைனல் லிஸ்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கிற செய்தியில் முக்கியமான ஒரு விஷயம், முதல் படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த முதல் படியில் தர்பங்கா, கைமூர் என்ற இரண்டு மாவட்டங்களில் நமக்கு கிடைத்த செய்தி, 10-12% வாக்காளர்களை இவர்கள் பரிந்துரைக்கு ஏற்றவர்கள் அல்ல என்று அதிகாரிகள் நீக்கி இருக்கிறார்கள், ரெண்டு மாவட்டங்களில் மட்டும். இப்போ இது எல்லா மாவட்டங்கள்லேயும் ஒரு குறைந்தபட்சமான ஒரு எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டு 10ன்னு நம்ம நீக்கிறோம்னு சொன்னால், பீகார் முழுக்க கிட்டத்தட்ட 75 லட்சம் பேர் நீக்கப்படுவாங்க. இது இந்த 65 லட்சம் பேருக்கு ஏற்கனவே நீக்கப்பட்டதில் அல்லாமல் இது புதிதாக உள்ள 75 லட்சம் பேர் என்பதை ஒரு கவலையோடு நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். இதற்கு எதிராக இந்தியாவில் உள்ள ஜனநாயக சக்திகள் எல்லோரும், உழைக்கும் மக்கள் அனைவரும் இன்று கட்சி வித்தியாசம் பாராமல் இதற்கு எதிராக நாம் கிளர்ந்தட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்தியாவினுடைய ஜனநாயகம் ஆழமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.